முயல் பாறைன்னு ஒன்று இருக்குது.
முயல் பாறை. ஆ
அது இந்த சென்னை பகுதியில் மொசப்பாறைன்னுவாங்க.
ஆ
அது ரொம்ப ஒரு நெய்த்தன்மையோடு இருக்கும்.
சிதம்பரம் பக்கம் பிச்சாவரம்.
பிச்சாவரம் ஏரியா.
ஆ, பிச்சாவரம் ஏரியா.
ஓகே, பிச்சாவரம்.
ஆ, மடவை மீன் குழம்பு தோர்க்கும்.
நீங்க செஞ்ச மீன் குழம்பு எது?
நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே ஊர் தான். சிதம்பரம் பக்கத்தில் பிச்சாவரம்னு ஒரு ஏரியா. ஆனால் எங்கள் பிச்சாவரத்துக்கும் முன்னாடி கிள்ளைன்னு கிள்ளை என்பது அங்கே ஊர் பேர். அது பிச்சாவரம் ஒரு ஐநூறு மீட்டரில் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது, கிட்டக்க தான்.
கிட்ட. ம்.
ஆக்சுவலாக அது வந்து ஒரு கடலும் ஏரியும் சேர்ந்த இடம் அது. அதனால் மீன் வரத்து அங்கே அதிகம் இருக்கும். நம்ம தான் அந்த ஊரில் முதல் முதலாக ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அசைவம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அங்கே அந்த இங்கே எளிதாக கிடைக்கிறதுன்னு பார்த்தா இப்போ பக்கத்துலேயே கிடைக்கிற உணவு தானே நல்லாயிருக்கும். இப்போ கடலில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஐஸ் வைக்காத டைரெக்டாக வந்துடும் மீன்லாம்.
ம்.
அதனால் அது அதை அதை நம்பி அதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம். பரிவாளனுங்கிற படம் அங்கே எடுத்தாங்க, விஷாலை வச்சு அவங்க எடுத்தாங்க.
ஆ, ஓகே. ஆ, ஆமா ஆமா.
அப்போ அவங்க இந்த விஐபிஸ்க்கெலாம் நான் தான் ஃபுட்டு கொடுத்தேன். மிஷ்கின் சாருக்கு, Vishal, இந்த ஆண்ட்ரியா, வினய் ராய், அவங்க Prasanna, அந்த மாதிரி டீமுக்கெலாம் நான் தான் ஃபுட்டு கொடுத்துட்டு இருந்தேன்.
Okay okay okay. ஆ. Okay okay okay. ஆ. ஓகே, அப்போ ரொம்ப ஃபேமஸான ஒரு கடை அந்த இடத்துல நெய்தல் கடை பேரு.
ஆமாம்,
ஆ, எப்ப நெய்தல் அந்த கடல் கடல் சார்ந்த இடம் அதுக்காகயா?
ஆ அதனால தான் ஃபஸ்ட்டு மிஷ்கின் சார் வந்தப்போ சொன்னார், ஒரு சின்ன சின்ன ஹோட்டல்ஸ்லாம் அங்கே இருக்குது, இந்த நெய்தல்னு பேரை பார்த்தோன்னா அவங்க ஹோட்டலில் வந்து நுழைஞ்சேன்னா அவர் ஃபஸ்ட்டு முன்னாடி ஷூட்டிங்க்கு முன்னாடி வந்து பார்ப்பாங்கள்ல, ஷூட்டிங் லொக்கேஷன் பார்க்க வர்றப்ப அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லோரும் வந்தாங்க.
ஆ ஆ. ஓகே. ஆமா, லொகேஷன்ஸ் பாக்குறது.
அப்போ தான் அவர் வந்து நுழைஞ்சி அப்போ சாப்பிட்டாரு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, பிடிச்சிச்சு. அப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து தான் வந்து படம் எடுத்தாங்க. அப்போ வந்து டோட்டலாக நம்ம அவங்களுக்குலாம் கொடுத்துருந்தோம்.
ஃபுட் ஃபுல்லா அந்த இது யூனிட்.
அந்த உறவு இன்னும் இப்போ மிஷ்கின் சார் வீட்டுக்கெலாம் போயஸ் கார்டன் போகிற அளவுக்கு நெருக்கமாக இருப்பேன். அவர் பர்த்டேக்கெலாம் வருவேன். அந் அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமான உறவு உருவாகி.
ஓகே ஓகே. ஆ. மீன் உணவுல உங்க கடையோட ஃபேமஸ் என்ன?
நம்ம ஊரில் அந்த ச சதுப்பு நிலத்தில் மடவை மீன் ஒன்று கிடைக்கும். கெண்டைங்கிறது வந்து நல்ல தண்ணீரில் கிடைக்கிது. இது வந்து உப்பு தண்ணீர், உப்பு உப்பு தண்ணீரில் கிடைக்கக்கூடியது.
ம்.
அந்த மீன் நல்லாயிருக்கும். அதே மாதிரி காரைன்னு ஒரு மீன் இருக்குது. அது வந்து இப்போ பெண்களுக்கெல்லாம் பிரசவ காலத்தில் அதை மருந்து குழம்பு வச்சு கொடுக்குற அளவுக்கான ஒரு நல்ல மீன். இப்போ இந்த சுறா புட் சுறாலாம் செஞ்சு தராங்கல்ல பெண்களுக்கு, அது மாதிரி அது ஒரு வலி நிவாரணி மாதிரி இந்த பிரசவ காலங்களில் அது மாதிரியான மீன்.
ஆ ஆ ஆ ஆ. ம் ம்.
கிழங்கான்.
கிழங்கான் வந்து கழலை நோய்க்கு நல்லது. இப்போ இந்த மடவை சொல்கிறேன்ல, மடவையிலேயே நிறைய ஊட்டச்சத்து இருக்குது, பி சிக்ஸ் இருக்குது. நல்ல இப்போ ஊட்டச்சத்துனா இப்போ குழந்தைங்க வளர்கிற வயசில் ஒரு ஊட்டச்சத்து கொடுப்பாங்கல்ல, அதுக்கு அந்த மடவை மீனெல்லாம் கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியாக நல்லா வளருவாங்க.
ம் ம். நீ நீ இந்த மசாலாலாம் யாரு யார் இதோட ஸ்பெஷல்? பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யார் ஆரம்பிச்சா அந்த கடையை பத்த வச்சது?
ஆரம்பித்தது இவங்க தான்.
ஆ.
இவங்களுக்குன்னு ஒரு கைப்பக்குவம் இருக்குது. அதை நம்ம கண்டு வெளி வெளியில் கொண்டு வந்து அதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் செய்வாங்க.
ஆ.
இப்போல்லாம் இன்றைக்கெலாம் ஒரு முந்நூறு இலை கூட நம்ம ஹோட்டலில் போகும். நல் அவ்வளோ பேரையும் சமாளிக்கிற அளவுக்கு. இப்போ ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் லீவ்லாம் வந்ததுன்னு வைங்களேன், நம்ம ஹோட்டல் நிரம்பி வழியும்.
ஆ.
அந்த மாதிரி நேரத்துலலாம் நம்ம ஃபாஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி ஒரு தொந்தரவும் இல்லாமல் நல்லா சர்வீஸ் பண்ணி கொடுப்போம்.
ஓகே, மேடம் தான் ஃபுல்லா பாக்குறது.
ஆமாம், ஹோட்டல் எங்கள்கிட்ட ஒரு பதிமூணு பேர் பெண்கள் தான் வேலை செய்கிறாங்க
பெண்கள் தான் வேலை செய்கிறாங்க.
ஓகே, ஹோட்டல் ஃபுல்லா. ஆ ஆ
ஃபுல்லாமே.
ம்.
ஏன் அப்படி பெண்கள் மட்டும் கைப்போக்குவத்துக்காக?
பெண்கள் முன்னேறணும்ல, அதுக்காகவும் ஆண்கள் வேணாம், பெண்களே இருக்கட்டும் அப்படின்னு தான்.
ஓகே ஓகே. எப்படி கல்யாணம் ஆச்சு உங்களுக்கு? முதல்ல லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
அவங்க எங்கள் மாமா பையன்தான்.
ஓ, ஃபேமிலி. ஆ ஓகே.
ஆ.
ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்றது, ரொம்ப என்ன சொல்றது, உங்களுக்குள்ள ஒரு லவ் பண்ற மாதிரி இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் கப்புலா தான் தெரியுறீங்க. ஒரு அரேஞ்ச் மேரேஜ்னா நம்பவே முடியல. ஆனா அது எப்படி?
இல்லை, அது அதில் ஒரு உண்மையை நாங்கள் மறைச்சிட்டோம்.
ஆ எனக்கு தெரியுது. ஆ சொல்லுங்க.
இவங்க என் அத்தை பொண்ணு தான். நாங்கள் லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டோம். Love come arrange marriage. அவங்கள சமாதானப்படுத்தி.
சொல்லல. ஆ ஆ எப்படி யார் முதல்ல சொன்னா உங்க ரெண்டு பேர்ல?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் இவங்க வீட்டில் போய் சாப்பிடுவேன்.
ஓகே. ஆ அப்ப மினி ஹாஸ்டல் ஏன் தெரியுது எனக்கு, இவரும் வந்திருக்காரு.
அப்போ வந்து எனக்கு அவங்க அதில் இவங்க அண்ணன்களுக்கு வைக்கிற மீனை விட எனக்கு ஒரு மீன் அதிகமாக வச்சுருவாங்க. அதில் கூட லவ் உருவாயிருக்கும்.
ஆ
இவங்க இவங்க வச்ச மீன் இருக்குல்ல, அதால் எனக்கு காதல் உருவாயிடுச்சு.
மீன் குழம்புல ஒரு காதல்.
ஆ ஆனால் ஆனால் அந்த காதல் வந்து மீனாலே தொடருது.
ஆ எக்ஸ்ட்ரா மீன்.
அது எங்கள் வாழ்வியலாகவும் மாறி வாழ்வாதாரமாகவும் மாறிடுச்சு.
ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே சீத்தமேடில் வந்து சமைச்சிருக்கேன்.
அப்படியா? என்ன என்ன?
ஆ, மீன் குழம்பு, இந்த மடவை மீன் குழம்பு தான் குழம்பு, மீனில் பர்கர், அது ரெண்டு எபிசோடு.
ஆ மீன்ல பர்கரா?
ஆ,
அந்த ஃபிஷ்ஷோட ஃப்ளஷ்ஷை மட்டும் தனியாக எடுத்து
ஓகே. ஆமா ஆமா. ஆ அதை பாட்டி மாதிரி செஞ்சு நல்லா ஹேர் க்ரோத் ஆகணும்னா என்ன மீன் சாப்பிடலாம்?
அதில் ஆ பர்கர்.
ஹேர் க்ரோத்துக்கு நீங்கள் மத்தி தான்.
மத்தி மீன். ஓகே. எப் எப்படி சாப்பிட்டாலும் பரவாயில்ல.
ஆ அது மோஸ்ட்லி நம்ம வந்து மீனை வந்து குழம்பா சாப்பிட்றது உடலுக்கு மருந்து மாதிரி.
ஆனா
அது எனக்கு அந்த நம்ம மீன்களை பற்றின புரிதல் நிறையா இருக்குது. ஆக்சுவலாக அவங்களோட தானே பழகுறேன். இந்த மீன் ஒரு பெரியவங்களோட பழகும்போது இந்த மீன் அழிஞ்சிடுச்சு, சிலந்தான்னு ஒரு மீன் இருந்தது, இது அழிஞ்சிடுச்சு.
ம்
காரப்பொடிலாம் முன்னாடி நிறைய கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்கிறது இல்லை.
அப்புறம் உள்ளம் உள்ள மீன் ஒன்று இருக்கும், அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.
உள்ள மீன் ஒரு மீன் இருக்குது, இந்த நீயா நானால கூட சொல்லியிருப்பான்.
ஆ
ஆனால் இப்போலாம் கிடைக்கிறது இல்லை. நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கேன்.
ஆ எப்படி இருக்கும் பாக்குறதுக்கு? அது ஏதாவது?
அதில் அது முள் முள் தன்மை உள்ள, ஆனால் ரொம்ப டேஸ்ட்.
முள் நிறையா இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். அது கடல் மீன் தான், ஆனால் இப்போ கிடைக்கிறது இல்லை.
ஆ ஓகே.
இப்போ இருபது வருஷம் ஆயிடுச்சு அது கிடச்சி.
உங்களுக்கு பிடிச்ச அஞ்சு அஞ்சு மீன் அதானா? அது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனா உங்களுக்கு தெரியும்ல, சின்ன வயசுல இருந்து இதுதான் டேஸ்ட், அந்த டாப் ஃபைவ் அந்த மாதிரி ரெண்டு பேரும் சொல்லுங்க.
ஆனால் எங்கள் பசங்களுக்கு எல்லாம் அந்த மடவை மீன் தான் பிடிக்கும்.
ஆ
காலேஜே செ சென்னையில் படிக்க சொன்னது படிக்கலை. ஏன்னா இந்த மீன் இறா நண்டுலாம் அங்கே கிடைக்காது, நாங்கள் இங்கேயே படிச்சுக்கிறோம் அப்படின்னு சிதம்பரத்திலே படிச்சு படிச்சுட்டாங்க.
அப்படியே பசங்களோ?
ஆ, இன்ஜினியரிங் படித்து முடிச்சிட்டாங்க.
பசங்க என்ன பண்றாங்க? அப்போ ரெண்டு பேர் ஒருத்தர.
ஆ, ஒருத்தவங்க செ சென்னையில் தான் இருக்கான்.
ம்
ஊருக்கு வரும்போதெல்லாம் கிளம்பும்போது சொல்லிடுவான், அம்மா நான் ஊருக்கு வரேன், மடவை மீன் குழம்பு வைங்க அப்படின்னு. அதோட விட மாட்டான், சிதம்பரம் வந்து இறங்குனதும் சொல்லுவான், அம்மா வச்சுட்டே அம்மா அப்படின்னு.
வந்து அதை கையை கழுவிட்டு சாப்பிட்டுட்டு தான் மறு வேலையை பார்ப்பான். அவ்வளோ பிடிக்கும் அந்த மீன்.
குறிஞ்சி மேம் ஸ்டைல்ல ஒரு மீன் குழம்பு.
எங்களை கேட்டால் நாங்கள் மடவை தான் சொல்லுவோம்.
ஓகே, மட மீன் எப்படி செய்யலாம், எப்படி அந்த செய்முறை சொல்லுங்க.
அதுதான் எங்கள் செய்முறை. நாங்கள் மசாலா அரைப்போம். அதில் மிளகு, மல்லி, மிளகாய், துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, சோம்பு, சீரகம் எல்லாம் ஒன்றா கலந்து அரைச்சி வச்சுருப்போம்.
ஓகே, இது ரெடிமேட் பவுடர் மாதிரி.
ஆ நாங்களே நாங்கள் தான் அரைச்சி வச்சுருப்போம். கடையில் எந்த பொருளும் கிடையாது. அந்த மசாலா போட்டு தான் வைப்போம். அதை போட்டு அந்த வடகம் போட்டு தாளிப்போம்.
ம் ம்.
அந்த வடகம் போடும்போது இன்னும் கொஞ்சம் மணமாக இருக்கும் அந்த குழம்பு.
வடகமும் நீங்களே போட்டுருவீங்க?
ஆ வடகம் நாங்களே தயார் பண்ணுறது தான் வடகமும். அதுலேயும் நிறையா மருத்துவ குணம் தான், எல்லாமே நல்லது தான். அதுலேயும் மிளகு, சீரகம், சோம்பு, த எல்லாம் வெங்காயம், மஞ்சள் எல்லாமே இருக்கும் அதில்.
வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு காய வச்சு
எதுவும் கெடுதல் கிடையாது. எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது தான் எல்லாமே.
கடல்ல வாழ்றது பெரும்பாலும் அந்த சைட்ல வாழ்றது, கடல் சைடான வாழ்றது கொஞ்சம் கஷ்டமான வாழ்க்கை, கடினமான. எந்த டைம்ல புயல் வரும், மழை டைம்ல ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எப்படி இது பண்ணுவீங்க கடந்து வந்து?
அது எங்கள் வாழ்வியலோட ஒன்றாயிடுச்சு. இப்போ இப்போ கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது புயல் தான் எப்போதும். வருஷத்துக்கு ஒரு அஞ்சு புயல், பத்து புயல். இப்போ ஏதாவது ஒரு ம நம்ம ஒரு ஆசையாக வளர்க்குற வாழை மரம்லாம் சர்வசாதாரணமாக போயிடும்.
போயிடும்.
இல்லை நம்ம ஹோட்டலுக்கு வச்சுருக்க போர்டை போர்டு இருக்கா, அது பறந்து போயிடும். இது மாதிரி அதை எதிர்கொள்கிறது ரொம்ப சிரமம்தான். மழை மழை நீர் வந்து எங்களை ஒன்றும் பண்ணாது, ஏன்னா அது வாய்க்கால் மாதிரி கடல் இழுத்துக்கும்.
அது கடலுக்கு போயிடும்.
ஆனால் அந்த புயல் வந்து அடிக்கடி வரும், அதனால நிறைய சிரமம் ஏற்படும்.
எ- எந்த புயல் உங்களுக்கு மறக்கவே முடியாது, ரொம்ப அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு அந்த மாதிரி ஏதாவது ஒரு கஷ்டம்?
தானே தானே புயல் வந்ததில்ல.
தானே புயல் வந்து பின்னி பெடல் எடுத்துருச்சு.
தானே.
ஆமாம்.
Okay okay.
அந்த ஏரியாவில் உள்ள பழமையான நூறு வருஷத்து மரம், ஐம்பது வருஷத்து மரம், செடி கொடின்னு அந்த புரட்டி போட்டுருச்சு கடலூர் மாவட்டத்தையே. இங்கேருந்து பண்ருட்டி வரைக்கும், பண்ருட்டியில் உள்ள உள்ள பலா மரம்லாம் கூட கீழே விழுற அளவுக்கு அந்த அளவுக்கு ஃபோர்ஸ், அந்த அளவுக்கு.
அது மாதிரி சுனாமியில் நிறையா பேர் இறந்துட்டாங்க.
சுனாமி சுனாமியில் நம்ம சொந்தக்காரங்களாம் நிறைய பேர் இறந்துட்டாங்க.
நிறையா.
அவங்க வந்து ஒரு டெபுடேஷன் மாதிரி, இப்போ நம்ம கிள்ளைன்னு ஊரில் மீனவர்கள் இருப்பாங்க. இவங்க வந்து கடலோரமாகவும் இருப்பாங்க. கடல் கடலில் திட்டு திட்டாக இருக்கும். ஒரு சின்ன குட்டி ஐலாண்ட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க.
ம்
அங்கே போய் வாழ்வாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்க கடலில் பார்த்துட்டு இருக்கும்போது மீன் வர்ற மாப் வர்றதெல்லாம் தெரியும், ஒரு கலர் சேஞ்சோட. அதனால் அங்கே போய் அதை பிடிச்சிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரி தங்கியிருந்தவங்களில் இந்த சின்ன வாய்க்கால், பில்லுமேடு, பட்டறையடி, எம்ஜிஆர் திட்டு, இது மாதிரி முழுக்குத்துறை, இந்த மாதிரி கிராமம், முடசலோடைன்னு இந்த பகுதியில் உள்ள மக்களில் நிறைய பேர் இறந்துட்டாங்க.
ம் ம். எப்படி ஒரு அந்த புயல் ஒரு நாள் வருது, ரெண்டு நாள் வருதுன்னா அது எப்படி கடக்கிறதுக்கான பேசிக்கா என்னென்ன பண்ணுவீங்க? இப்போ எங்க சென்னையில இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, நாலு மெழுகுவர்த்தி வாங்கிக்கணும், மெயினா கரண்ட் போயிடும், சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருவாங்க. இதுதான் வீட்லயே இருக்கணும், லீவ் அன்னைக்கு எங்கேயும் இருக்க மாட்டோம்.
எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. அதை போட்டை பாதுகாக்கணும், வலையை பாதுகாக்கணும், நிறைய வேலை இருக்குது.
ஆ ஆ.
க புயல்னு சொல்லிட்டாங்கன்னா ரெண்டு நாளைக்கு வேலை.
என்னென்ன பண்ணுவீங்க, அதுக்கான ஸ்டெப்ஸ் என்ன? நீங்க புயல் உங்க ஏரியால சொன்னா என்ன பண்ணுவீங்க?
அதான் நமக்கு ஈரமாகாத பொருட்கள்லாம் இது பாதுகாக்கிறது, ச சில கீ இப்போ கீத்து இருக்குன்னா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது.
ஓ, கீத்துனா?
இந்த பனை மட்டையில் இது மாதிரி தென்னை மட்டையிலலாம் வீடு இருக்கும். அந்த அந்த மாதிரி இடங்கள், அந்த கூரையை அதெல்லாம்
ஓகே, வீடு. ஆ, அந்த கூரையா? ஓகே.
போட்டெல்லாம் பாதுகாப்பான இடத்துல நிறுத்தணும்,
பாதுகாக்கிறது. போட்டை வந்து அது வந்து இழுத்துட்டு போயிடும். அதனால் சேஃபான இடத்துக்கு எடுத்துகிட்டு கொண்டு வந்து வைக்கிறது. அந்த வலைகள்லாம் தூ தூக்க முடியாது.
வீட்டுக்கு கொண்டு வரணும்.
அதெல்லாம் ரொம்ப இப்போ இந்த வலையில் வந்து கல்லுலாம் இருக்கும், மணிலாம் இருக்கும், வெண்கல மணிலாம். அது கீழே போய் கடலில் பதியறதுக்காக அதெல்லாம் அவ்வளோ நல்ல வெயிட்டாக இருக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சேஃபாக பாதுகாக்கிறது அது ஒரு பெரிய வேலையாக இருக்கும்.
ம்.
ரொம்ப சிரமம் தான் அதெல்லாம் புயல்னா.
புயல்னு சொல்லிட்டாலே அது ரொம்ப கஷ்டம்தான்.
மீ மீன் அ இதெல்லாம் இருந்தாலும் அதுல பெருசா வருமானத்தை பார்க்க முடியுமா? லைக் மீனவரா இருக்கிறதுனால.
இல்லை, இப்போ அந்த மீன் வளம்லாம் இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒரு காலத்தில் மீன்லாம் அப்போ அள்ளிட்டு வருவோம்.
ஆமாம்.
இப்
அப்படியா?
ஆ, இவங்களே ஒரு தடவை போயிருக்காங்க.
இப்போல்லாம் கிள்ளிட்டு
ஆ.
அப்படியே ஃபுல்லாக எப்படி சொல்கிறதுனே தெரில.
இறாலா போட் ஒரு ஒரு படகு நிறைய.
ஒரு வீடு ஃபுல்லாக பாதிக்கு ரா எறா இறால். எனக்கே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு. அது ஒரு தடவை தான் போனாங்க, அவ்வளோ இறால் கிடச்சிது.
ஆ.
அதெல்லாம் இப்போ இல்லை.
இப்போ இல்லை. அது ஒரு ஒரு வளமும் குறையுது இல்லை.
அது மாதிரி இப்போ பார்க்கவே முடியறதில்ல.
அதில் கடல் வளம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ முக்கால்வாசி நாளில் பார்த்தா மீனே இருக்காது.
இப்போ எல்லாருமே எங்கள் ஊர்லேயே மீன் வளம்லாம் குறைஞ்சி எல்லாம் வெளிநாடு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ எங்கள் ம் ம் ஒன்றும் தொழில் தொழில் வளம் இல்லை, இதை நம்பி இங்கே வாழ முடியாதுங்கிற மாதிரி அயல்நாடுகளுக்கு சென்று பணம் ஈட்டுறாங்க.
இங்கேருந்து ஒன்றும் பண்ண முடியல, தொழில் இல்லை அப்படிங்கிற மாதிரி.
மீன் வந்து என்னதான் ஈஸியா தொழில் அதெல்லாம் பண்ணாலும் அதுல ஒரு ரிஸ்க் இருக்கு.
ஆமாம்
பயங்கரமான ரிஸ்க் இருக்கு.
பயங்கர உயிரே போயிடும்ல.
ஆ.
ஆமாம். கோலா வலைக்கெல்லாம் போனாங்கன்னா வாய்க்கரிசி போட்டு தான் அனுப்புவாங்க. இந்த அரிசிலாம் போட்டு மஞ்சள்லாம் அரைச்சி அது அப்படி அனுப்புவாங்க. அந்த கோலா வலைக்கு போகிறதா ரொம்ப தூரமாக போகணும், அப்படி தான் அனுப்புவாங்க.
ஓகே.
எங்கள் நாகூர் சைட்லலாம் அப்படி அனுப்புவாங்க.
இப்போ இந்த தங்கு கடல்னு இருக்குது. பெரிய பெரிய போட்டில் போய் ஒரு ஏழு நாள் எட்டு நாள் தங்குவாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு டீசல் ஃபில் பண்ணணும்.
ம்.
அது எப்படியும் ஒரு லட்ச ரூபா ஆகும். அது
உள்ள போறதுக்கே ஒரு லட்சம் முதல்ல தேவைப்படுது. ஆ.
அதில் அப்புறம் அரிசி வாங்கி இப்போ ஒரு பத்து பேர் தொழிலுக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு அரிசி, தேவையான பொருட்கள் இந்த எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். சின்ன சின்ன ஐட்டம் நம்ம அந்த நாளில் யூஸ் பண்ணுற, நம்ம இப்போ பத்து நாள் ஊரில் இருந்தால் என்னென்ன யூஸ் பண்ணுவோமோ அதையும் அங்கேயே யூஸ் பண்ணுவாங்க. அது எல்லாமே எடுத்துகிட்டு போய் அது போய் அதில் மீன் கிடைக்காம போகும். ஒரு இவ்வளோ செலவு பண்ணி மீன் கிடைக்காம போகும்.
ஓ, இவ்ளோ செலவு பண்ணி போய்.
இப்போ நம்ம அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா கடல் ஓரமாக இருப்பாங்க. ஒரு தாவு தண்டு அப்படின்னு இருக்கும் படகுல, இன்ஜின்லாம் இருக்காது. அதை தள்ளிட்டு போங்க, மாப்பு வரும், ஓடி பிடிச்சிட்டு வருவாங்க.
ஓகே, ஓகே.
அப்படியே ஃபுல்லாக பணம். அதில் ஒரு செலவுமே இல்லை, விரயமே இல்லை. இப்போ அப்படி இல்லை. டீசல் போ எரிபொருளால் எரி எரிபொருள் தான் முக்கியமான செலவாயிடுது.
ரொம்ப ரொம்ப thank you ரெண்டு பேரும் உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. எனக்கு தெரிஞ்சு உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு என்ன சொல்றது, நீங்க ரொம்ப நேர்மையா ஒரு விஷயம் பண்றதுனால, ரொம்ப அன்போட பண்றதுனால அது ரொம்ப அழகா இருக்கு. Thank you so much.